Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இதுவரையில Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. எங்களோட காணொலிகள், நாங்கள் பதிவேற்றம் செய்கிற காணொலிகள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அவை தொடர்பாக நீங்க கருத்து பட்டியல கருத்திடலாம். அது தொடர்பாக நாங்களும் கருத்தில் எடுத்துக்கொண்டு அது சார்ந்து எங்களுடைய காணொலிகளை மேற்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த காணொலி ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கனடா பற்றி அதிகமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேனல் Sukinthan Report. ஸோ கனடாவிற்கான இமிகிரேஷன், அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசி கொண்டிருந்தாலும் கூட இந்த காணொலி கனடாவை பற்றிய ஒரு காணொலியாக இருக்கிறது. ஆனால் கனடாவிற்கு எப்படி செல்வது, கனடாவிற்கு செல்வதற்கான வழிமுறைகள் என்ன, அங்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில் பெரிதாக ஒன்றும் பேசிவிடப் போவதில்லை. மாறாக கனடாவில் நடைபெற்ற ஒரு சம்பவம் சமூக வலைத்தளங்களில் மிக பாரிய அளவிலான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. தமிழ் காணொலிகளை அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் அல்லது தமிழ் யூடியூப் சேனல்களை அதிகமாக பின்பற்றக்கூடியவர்கள் நீங்கள் என்றால் உங்களுக்கு ஜிபி முத்து என்ற ஒரு கேரக்டரை தெரிந்திருக்கும். எம்லே இப்படி பண்ணுகிறீர்கள் என்பது போன்ற அவருடைய தனித்துவமான ஸ்லாங்கில் தனக்கு எதிராக வரக்கூடிய கடிதங்கள் தொடர்பாக சில வசை பாடல்களை அவர் பேசுவார். அப்படி இப்பொழுது கனேடியர்கள் கனேடிய அரசாங்கத்திற்கு எதிராக சில வசை பாடல்களை சமூக வலைதளங்களில் வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபருக்கு கனேடிய அரசாங்கம் ஸ்டடி விசா கொடுத்திருக்கிறது. அவர் அங்கு ஸ்டூடெண்ட்ஸ் விசாவிலே கல்வி கற்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அனுமதியை ஒரு ஐம்பது நபர் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபருக்கு வழங்கி இருக்கிறது. இதில் மேலதிகமான ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க இந்த நபர் விசிட்டிங் விசா ஊடாக கனடாவிற்குள் வருகை தந்தவராக இருக்கிறார். டிபெண்டன்ட் அடிப்படையில் அவருடைய குடும்பமும் சென்றிருக்கிறது. இது என்ன விவகாரம், இது எப்படி இவ்வளவு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது என்று பார்த்தால், ஒரு ஐம்பது வயதுடைய ஒரு நபர் தன்னுடைய ஸ்டடி விசாவினை தான் பெற்றுக்கொண்டது தொடர்பாக உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு சர்டிபிகேட்டினை தன்னுடைய கையில் தாங்கியவாறான ஒரு காணொலி ரெடிட் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவை சேர்ந்த, அமெரிக்காவை தளமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக ஊடகத்தில் பரப்பப்பட்டிருக்கிறது. கனேடியன் ஹவுசிங் டூ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அக்கவுண்ட் கூடாக இந்த காணொளி பகிரப்பட்டு, அந்த காணொளியை பகிர்ந்தவர் இந்த இந்த தொடர்பாக பேசியிருக்கிறார். ஒரிஜினலாக இந்த நபர் ஐம்பது வயதுடைய ஒரு நபர், இவர் இந்தியாவை சார்ந்தவர், இவர் விசிட்டிங் விசா மூலமாக கனடாவிற்கு வந்தவர். ஐம்பது வயதுடைய இந்த நபருக்கு இப்பொழுது ஸ்டடி விசா, ஸ்டூடெண்ட்ஸ் விசா வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் கனடாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் அல்லது ஒரு கல்லூரியில் கல்வி கற்பதற்கான அனுமதியை பெற்றிருக்கிறார் என்கின்ற தகவலோடு அந்த காணொளி பகிரப்பட்ட அடுத்த மாத்திரமே கனடாவை சார்ந்த அல்லது கனடாவிற்கு வெளியில் இருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் பலவற்றிலும் இந்த காணொளி செய்தியாக பரவ ஆரம்பிக்கிறது. சமூக வலைத்தளங்களில் தீயாக கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கிறது. இந்த சமூக வலைத்தளவாசிகள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது, குறிப்பாக கனேடியர்கள் இதற்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் களமாடுகின்ற பொழுது, நாங்கள் இன்னும் கனடாவில் அதிகமாக கடுமையான வேலைகளை செய்வோம், அதீதமாக எங்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய வரிகளை செலுத்துவோம், அப்பொழுதுதான் கனடா இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும், அது ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவருக்கான ஸ்டூடெண்ட் விசாவினை கொடுக்க முடியும் என்பது போன்ற வசைபாடல்களை அவர் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு, கனேடியர்கள் இப்படியான நடவடிக்கைகளுக்கு எதிராக, குடியேற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக விழித்துக் கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஒரு அவேர்னஸ் தோட்டையும் அவர் அங்கு தன்னுடைய சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து இருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் எப்படியான நடவடிக்கைகளை கனேடிய அரசாங்கம் மேற்கொள்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது ஒரு நகைச்சுவையாக இலங்கையில் இருக்கக்கூடிய அல்லது கனடாவை தாண்டி வேறு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நகைச்சுவையான செய்தியாக இதை கடந்து சென்றாலும் கூட சீரியஸாக பார்க்க வேண்டிய விடயம், கனடா என்னுடைய நாட்டிற்குள் குடியேற்றவாசிகளை நாங்கள் அனுமதிக்கின்றோம் என்கின்ற செயற்பாடுகளில் இறங்கி ஒரு சில வருடங்கள் ஆன பின்பாடும் கூட இப்பொழுது அந்த குடியேற்றவாசிகள் தொடர்பாக பல நெருக்கடிகளை அவர்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட எப்படியான கவனயீனமான செயற்பாடுகளை அல்லது ஒரு முறையற்ற செயற்பாடுகளை கனேடிய அரசாங்கம் மேற்கொள்கிறது என்பது தொடர்பாக பலரையும் சிந்திக்க வைத்த ஒரு செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. சர்வதேச ரீதியாக ஒரு விவகாரம் கடந்த வருடங்களுக்கு முன்பு பேசப்பட்டிருந்தது. கனடா தன்னுடைய நாட்டிற்குள் ஸ்கில்ட் மைக்ரன்ஸை அனுமதிப்பதன் ஊடாக சர்வதேச அரங்கில் தன்னுடைய நாட்டை ஒரு மேன்மை மிக்க நாடாக உருவாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது என்கின்ற விடயம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு முதல் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருந்தது. அதற்கு தான் கனேடிய அரசாங்கமும் முயற்சித்து வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது இப்படியாகப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது கனடாவினுடைய எதிர்காலம் என்ன என்பது தொடர்பான கேள்விகள் பல அரங்கில் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே நீங்கள் கவனம் செலுத்தியிருந்தால் அல்லது செய்திகளில் வாசித்திருந்தால் கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி எப்படிப்பட்ட ஒரு காணொளி அல்லது சுவாரஸ்யமான ஒரு காணொலியா என்பது தொடர்பாகவும் அல்லது எப்படிப்பட்ட காணொலிகளை Sukinthan Report சேனலில் எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் எங்களோடு பேசுங்கள். அப்படிப்பட்ட காணொலிகளின் ஊடாக மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.